ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அமாவாசை நாள் என்பது மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகும். இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள், தான தர்மங்கள், மந்திர பாராயணம் ஆகியவை பல மடங்கு அதிக பலனை கொடுக்கக்கூடியதாக நம்பப்படுகிறது. இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடுகளையும் தானங்களையும் நம்முடைய முன்னோர்கள் சூட்சும வடிவத்தில் வந்து அதை பெற்று செல்வர் என்பது ஐதீகம். மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் அமாவாசை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடுகள் முன்னோர்களின் ஆசிகளை மட்டுமன்றி அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்கும் ஆற்றல் பெற்றவை ஆகும். அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கு உரியது என அனைவருக்கும் தெரியும். அமாவாசை நாளில் விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் நீரும் கொடுத்து அவர்களின் ஆத்மாவை திருப்தி அடைய வைத்து அதன் மூலம் அவர்களின் ஆசைகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான நாளாகும். முன்னோர்களின் ஆசைகள் இல்லாமல் அவர்களின் கோபத்தால் பித்ருசாபம், மன வருத்தத்தால் பித்ருதோஷம் இருக்கும் குடும்பத்தில் பிள்ளைகளால் பிரச்சனை, திருமணம் தடை, நீண்டகால குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, குடும்பத்தில் வளர்ச்சி என்பதே இல்லாமல் இருப்பது போன்ற பல விதமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் குடும்பத்தில் உள்ள பணப்பிரச்சனை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கு அமாவாசை தினங்களில் முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு விரதமிருந்து வழிபடுவது சிறப்பு. அன்று காலை ஒரு வேளையாவது உபவாசமாக இருப்பது சிறப்பு. அப்படி இருக்க முடியாதவர்கள் பழம் மட்டும் சாப்பிட்டோ அல்லது வழக்கம் போல் உணவு சாப்பிட்டு கொண்டோ முன்னோர்கள் வழிபாட்டினை செய்யலாம். அமாவாசைகளில் கார்த்திகை மாதத்தில் வரும் அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு. இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசை நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. இந்த நாளில் என்ன செய்தால் அனைத்து கஷ்டங்களும் தீரும் என்பதை பார்க்கலாம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வைத்து கடைந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அப்படி பாற்கடலை கடைந்தபோது பல விதமான பொருட்கள் வெளிப்பட்டன. அவற்றில் செல்வத்துக்குரிய தெய்வமான மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து அவதரித்த தினமாக கார்த்திகை அமாவாசை தினம் சொல்லப்படுகிறது. கார்த்திகை அமாவாசை மகாலட்சுமியின் திரு அவதார தினமாக கருதப்படுகின்றது. அதனால் கார்த்திகை அமாவாசை சிறப்புக்குரிய நாளாகவும் மகாலட்சுமி வழிபாட்டுக்குரிய நாளாகவும் கருதப்படுகின்றது.
கார்த்திகை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டுடன் மகாலட்சுமி வழிபாட்டையும் செய்வது அவசியம். கார்த்திகை அமாவாசை நாளில் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து ஆண்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். வீட்டில் இருக்கும் பெண்கள் சிறிது சாதத்தை வடித்து அதில் கருப்பு எள், வெல்லம், தேங்காய் துருவல், வாழைப்பழம் ஆகியவற்றை சேர்த்து பிசைந்து கொள்ள வேண்டும். அதில் சிறு உண்டையாக எடுத்து குருவிகளுக்கும், மற்றொரு சிறிய உண்டையை காகங்களுக்கும், மற்றொரு சிறிய உருண்டையை நாய்களுக்கும் சாப்பிட உணவாக அளிக்கலாம். மீதமுள்ள சாதத்தை உருண்டையாக உருட்டி பசுமாட்டிற்கு உணவாக கொடுக்கலாம். இதனால் நம்முடைய முன்னோர்களின் ஆசியும் பல உயிர்களுக்கு அன்னதானம் ஆகிய புண்ணியம் கிடைக்கும். அதோடு காலையில் அல்லது மாலையில், அதாவது அமாவாசை திதி முடிவதற்குள்ளாக வீட்டில் உள்ள விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமி வழிபாட்டினை செய்ய வேண்டும். குபேரலட்சுமி வழிபாடு அல்லது அஷ்டலட்சுமி வழிபாடு என மகாலட்சுமிக்குரிய எந்த பூஜையும் செய்யலாம். இவை எதுவும் செய்ய தெரியாது என்பவர்கள் எளிமையாக விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமிக்குரிய 108 போற்றி மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் செய்யலாம். மகாலட்சுமிக்கு உரிய அஷ்டோத்திரத்தை 3 முறை சொல்லி பாராயணம் செய்வது சிறப்பு. கார்த்திகை அமாவாசையில் செய்யும் மகாலட்சுமி வழிபாடு மிகுந்த பலன் தரும். வீட்டில் செல்வ செழிப்பை தரும். அனைத்து கஷ்டங்களும் தீர மகாலட்சுமி அருள் செய்வாள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.